கறி குழம்புக்கு முள்ளங்கி வதக்கிட்டுருக்கோம். இது வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு, சோம்பு. வெங்காயம் போட்டிருக்கோம், நல்லா வதக்கணும். 3 வெங்காயம், 4 தக்காளி. அதை வந்து எண்ணெயில் ஊற்றி கடுகு, சோம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி போட்டு வதக்கிட்டுருக்கோம். தக்காளி வதங்கினால அதனால் கொஞ்சம் உப்பு, கல் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம்ல, இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய், மிளகு, சீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு நல்லா அரைச்சிருக்கோம் பேஸ்ட்டு. இது அதை அதில் போட்டுடலாம். மசாலாவை நம்ம அதில் ஊற்றிடலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேக வச்ச கறி இருக்கும்ல, அதில் வந்து முள்ளங்கியை வந்து வதக்கி வச்சுருக்கோம் குழம்புல போடுறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா கரம் மசாலா தூள், மட்டன் குழம்பு மசாலா தூள், வெறும் மிளகாத்தூள், இது வந்து குழம்பு மிளகாய் தூள். இது அதை வந்து நம்ம குழம்புல போட்டுடலாம். இது பார்த்தீங்கன்னா வீட்டில் செஞ்ச குழம்பு மிளகாத்தூள், குழம்பு மஞ்சத்தூள். நல்லா வதக்கிக்கலாம். குழம்பு மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இப்போ நம்ம இந்த மசாலா தூள்லாம் போட்டுடலாம். கரம் மசாலா தூள், மட்டன் மசாலா தூள், வெறும் மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். சுருளை எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம வேக வச்ச கறி அப்புறம் முள்ளங்கி அதை எடுத்து குழம்புல போட்டுடலாம் நம்ம.
இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேக வச்சோம்ல கறி, அந்த தண்ணி இது, அதையும் நம்ம ஊற்றிடலாம். நம்ம மிக்சியில் அரைச்சோம்ல அந்த மசாலா, அதையும் வந்து தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்கோம், அதையும் நம்ம ஊற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா கூட்டி விட்டுட்டோம். அது கொதி வந்த பிறகு நான் உங்ககிட்ட காட்டுறேன். கொத்தமல்லி இல்லைப்பா, அதனால் நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய்லாம் வந்து மேலே மிதக்கி வந்துச்சு, காயும் நல்லா வெந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கறி கூட அருமையாக வந்துட்டுக்குது. சூப்பரான முள்ளங்கி போட்ட பீஃப் குழம்பு ரெடி. Thank you.